Cricket மட்டும் தான் விளையாடுவீங்களா? Volleyball-லாம் விளையாட மாட்டீங்களா? நம்ம கேமுக்கு வாங்கண்ணே.
கோர்ட்டுக்குள்ள இங்க ராஜா யாரு?
படைகளை திரட்டிடு எதிரணியை ஜெயிக்க நேரமடா.
ஸ்பைக் அடிச்சு பாயிண்ட் எடுப்பது யாரு?
விதிகளை மதித்திடு விதியினை உடைத்திட Are you ready?
டீமுக்கு ஆறு பேரு, நட்சத்திர கூட்டம் பாரு. கேமுன்னு வந்துட்டா வெறியாட்டம் ஆடி கப்ப ஜெயிப்போமே.
சிக்ஸ்டி டூ ஷார்ட்ஸ் எடுக்க போகிறேன், ஒரே நாள் எடுக்க போகிறேன் அப்படின்னா எனக்கு ஒன்றுமே புரியல. சரி ஓகே, ஏதோ ஆர்வ கோளாறுல சொல்கிறான், நாளைக்கு ஃபோன் பண்ணுவான், ஆனால் முடியல, கால் ஷீட் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னு ஃபோன் பண்ணுவான்னு நினச்சேன். ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் அந்த சாங் அமிச்சான். என்னால் உண்மையிலே ஒரு வேற ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்ட் இருந்தது. ஒரு ஒன் டேல இந்த ஒர்க்கை பண்ணது வந்து ரியலி கிரேட்டரா, வெரி நைஸ். அண்ட் சாங் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தது. லிரிக்ஸும் நீங்கள் எழுதிருக்கீங்க தம்பி, moments very nice, very nice, நல்லா இருந்தது.
ஃபர்ஸ்ட் நீங்க எப்பவுமே கருப்பு கண்ணாடியோட தான் இருக்கீங்க, அடையாளமாவே மாறிடுச்சு. volleyball விளையாடிருக்கீங்களா சார்?
ஸ்கூல் டைம் விளையாடுனது.
ஓகே
அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், பால்லாம் வாங்கி.
ஓகே.
எனக்கு ஒரு விரலில் ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. அது அப்பப்போ வந்து பார்த்தா இந்த கையில் மட்டும் விளையாடிக்கலாம்னு ஒரு பிளானு. பட் எங்கள் டீம் பசங்களாம் பயங்கரமாக விளையாடுவாங்க, ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ டீம் பிரித்ததுக்கப்புறம் தெரியும். நான் ப்ராக்டிஸ் செஷன்லாம் பார்த்தேன். சில பேர்லாம் அங்கே காட்டடி கந்தன் ஒருத்தர் இருக்காங்க. அவர் பேர் என்ன?
காட்டடி மோகன் ஒருத்தர் இருக்காரு. அவரை வந்து பார்த்தீங்கன்னா சார் நம்ம எவ்வளோ விலை கொடுத்தாலும் வாங்கிடணும், அந்த நம்ம டீமுக்கு வாங்கணும்.
வாங்கிடலாம் கண்டிப்பா.
dheena வாங்க முடியாது, ஏன்னா அவர் வந்து ஒரு வேற டீமோட கேப்டன் ஆயிட்டாரு. வேற சில பேர்லாம் இருக்காங்க. இந்த நெட்டையா ஒருத்தர் தாடி வச்சுட்டு திருவள்ளூர் மாதிரி ஒருத்தர் இருப்பார் வெள்ளையா, ஆ அந்த தம்பியை கொஞ்சம் தூக்கணும். அதெல்லாம் நான் உங்களுக்கு அந்த அந்த பிளானிங்லாம் நம்ம அப்புறமேட்டு பேசிக்கலாம்.
கண்டிப்பா.
ஸோ கிஷோருக்கு வந்து வாழ்த்துக்கள். ஏன்னா கிரிக்கெட் மேட்ச் நானே நிறைய கண்டக்ட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு அகேன்ஸ்டாக விளையாடுக்க அவர் நம்ம டீம்லையுமே விளையாடிருக்காரு. ஸோ கிரிக்கெட் அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பான்சர் பண்ணுறது எது வந்தாலுமே வந்து உடனே கிடைச்சிரும். ஏன்னா அது வந்து ஒரு அது ஒரு நம்ம அது நம்மளோட லாங்குவேஜ் மாதிரி, அது நம்ம கூடயே ஒரு சாப்பாடு மாதிரி ஒரு ஸ்டேபிளான விஷயம். மற்ற கேம்ஸ்லாம் நம்ம ஒன்றும் எடுத்துகிட்டு போகல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. தம்பி வந்து என்கிட்ட சொல்லும்போது எனக்கு அது எப்படியாவது கற்றுக்கிட்டாவது வந்துடுறேன்டா, ரொம்ப வருஷம் முன்னாடி விளாட்னது அப்படின்னு சொன்னேன். இது மாதிரி இவ்வளோ சீக்கிரம் இல்லை இதே மாதிரி இவ்வளோ சிறப்பாக பண்ணுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இதுக்கு ஒரு ஆந்தம்லாம் பண்ணி நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கள் டீமுக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக வந்து மேட்ச் நடக்கிற அன்னைக்கு எங்களை வந்து பாருங்க நாங்கள் என்ன பண்ணுறோன்ட்டு.
கண்டிப்பா சார்.
Thank you.
நீங்க எப்படி விளையாடுறீங்கன்னு பார்க்கறதுக்கு தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மதுரை டீமுடைய கேப்டன் ஜூனியர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஷூட்டிங்ல இருக்காரு. ஸோ தவிர்க்க முடியாத காரணத்தினால அவர் வராத காரணத்தினால வைஸ் கேப்டன் தச தசரதி இங்க இருக்காரு. Sir, few words.
எல்லாம் இவரே பேசிட்டாரு.
வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லுங்க.
ஸோ கங்க்ராட்ஸ் டு எவ்ரிவன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் volleyball நடக்குது. இது மாதிரி கிரிக்கெட் தான் எல்லாருமே நடத்தி எல்லாருமே ஆடி இருக்கோம். ஸோ இங்கே இருக்க எல்லாருமே கிரிக்கெட்டர்ஸ் முத கொண்டு. So I would like to thank everyone, especially for Kishore and Preethi and team. Thank you.
கைத்தட்டலாமே sir. நீங்க dheena சார்,
ரொம்ப thank you so much. எல்லா மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கங்கள். மாகாப்பாண்ணனை வந்து எல்லா விஷயத்துலையுமே நான் இன்ஸ்பிரேஷனாக எடுத்து ஃபாலோ பண்ணுவேன். அதே மாதிரி அவர் கையில் அடிபட்ட மாதிரி நான் அவரை ஃபாலோ பண்ணணுன்றதுக்காக நானும் கையை உடச்சிட்டு இந்த கையில் ஆடலாம் அப்படின்றதுக்காக மாகாப்பாண்ணனை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து வந்திருக்கேன்.
கையில ஓ அதனால கட்டுப்பட்டு.
ஸோ சின்ன வயசுல நானும் வேலுடையார்னு திருவாரூர்ல ஒரு ஸ்கூலில் படித்தேன். அந்த ஸ்கூலில் படித்து என் கிளாஸ்மேட்ஸ் எல்லாருமே இப்போது தமிழ்நாடு, இந்தியன் டீம் அந்த இதுலலாம் volleyball விளாண்டுருக்காங்க. ஸோ நான் அப்படியே இந்த ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த volleyball விளையாட முடியலையே அப்படின்ற ஒரு இருந்துச்சு. So thank you so much Kishore, இந்த மாதிரி ஒரு volleyball டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணிருக்கீங்க.
ஒரு அழகான மேடை, ஒரு அழகான ஒரு எஃபர்ட்டு. கிஷோர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கான்செப்டோட இந்த மாதிரி பிளான் பண்ணி வந்தப்போ எல்லாருமே கேட்ட கேள்வி என்ன, கிரிக்கெட் தான் பண்ணுவோம், என்ன volleyball அப்படின்றது. அதை தான் வந்து கேப்சர் பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் இந்த ஃபஸ்ட்டு ஷூட்டே வந்து அது அந்த பிளானிங்கில் தான் ஸ்கிரிப்டே ஒர்க் பண்ணியிருக்காப்புல. ஸோ எவ்வளோ சின்சியராக எஃபர்ட் போட விஜயமில்டன் சார் சொன்னார், ஒரு டிரெக்டராக அவருக்கு தெரியும் இது எவ்வளோ சிரமமான ஒரு விஷயம் அப்படின்றது. எந்தவித முன் அனுபவமும் இல்லாமல் ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டோம், ஒரு ஒரு எஃபர்ட் போட போகிறோம், அந்த எஃபர்ட்டுக்கு ஃபுல்லஸ்ட் எஃபர்ட் என்னென்ன பண்ணணும், ஷூட்டிங் பண்ணணும்னு கதிர் கிரியேஷன்ஸ் அவங்க டீம் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. ப்ரொடக்ஷன் இதில் சினிமாட்டோகிராஃபர் எல்லா டீமும் அவங்க கூட சேர்ந்து I think ரொம்ப அழகான ஒரு எஃபர்ட் போட்டு இன்னைக்கு நம்ம பார்த்து இத்தனை பேர் சார் கையெல்லாம் வந்து வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷின்னு சொல்கிற மாதிரி சார் வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறாரு அப்படின்னா அவனோட சின்சியரான எஃபர்ட் தான் அதுக்கு காரணம்.
இந்த இதுக்கப்புறம் அவனுக்கு அடுத்தது டைரக்ஷனுக்கு அடுத்த ஸ்கிரிப்ட்லாம் எடுத்து டைரக்டர் ஆயிடுவான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்கான். ஸோ ஒரு ஆக்டர் அண்ட் டிரெக்டர் அடுத்த காம்போ ரெடி ஆயிடுச்சு Kishore. Preethi has always been a great support to you. இந்த பாட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு I am very happy. ஆக்சுவலாக ஒரு ஒவ்வொன்று இதுவும் டிஸ்கஸ் பண்ணி இது பண்ணுறப்போ ரொம்ப சந்தோஷமாக அவுட்புட் வந்திருக்கு. Sir, thank you sir for the compliment. நல்லபடியாக வந்திருக்குன்னு நான் எல்லாரும் சொல்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் சூப்பராக ஆடினாங்க. ப்ராக்டிஸ் செஷன்லாம் போய் ரத்த க- ரத்தம் கையில் ரத்தம் கட்டி இருக்கு. பார்ப்போம் எப்படி விளாட போகிறோன்ட்டு. சரி, நான் சொன்ன மாதிரி காட்டடி மோகனை எப்படியாவது தூக்கி ஆகணும். அந்த பக்கம் ஆல்ரெடி ஒரு செட்டர் ரெடி. ஓகேவா? அவ்வளோதான். மற்ற எல்லாருக்கும் ஆல் the பெஸ்ட்டுப்பா.
ஒரு ஸ்போர்ட்ன்றது வந்து நம்ம ஊரில் இப்போ எவ்வளோ பெரிய, India is becoming a sporty nation. முன்னாடிலாம் வந்து ஸ்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. இப்போ வந்து ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. I am really happy that cine இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கும் ஸ்போர்ட் மேலே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது. They also wanted to be a part of a professional ஸ்போர்ட்ன்றது it's a healthy stuff for us. So இந்த காம்படிஷன் நல்லா இருந்து ப்ராபபிளி இங்கேருந்து யாராவது ஒருவேளை அஹ், தமிழ்நாடு volleyball வந்து ரெப்ரசென்ட் பண்ணாங்கன்னா that will be a fantastic stuff. Hopefully நடக்குமா தெரியல, பட் நடந்ததுன்னா it will be the best thing to happen. So it's really happy. I want to thank Kishore for this activity. இது இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்ததுனால தான் it is like there are many people will be, எனக்கு தெரிஞ்சு ஸ்போர்ட்டை பார்த்து எடுத்தவங்களோட இவங்க ஆடுறதை பார்த்து நிறைய பேர் volleyball ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் ஆடுறதுக்கு. அது நடந்ததுன்னா that will be the best credit you can get for this.
இந்த கேம் வந்து ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஃபோர்டீன் இயர்ஸாக விளையாடிட்டு இருக்கேன். நான் சிக்ஸ்த்து படிக்கிறதுலேருந்து விளையாடிட்டு இருக்கேன். அண்ட் நான் ஸ்கூல் டைம்லேயே வந்துட்டு செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டாக லிப்ரோவாக ஆடியிருக்கேன். ஸோ இவர் வந்து ஃபஸ்ட்டு கேட்கும்போது இந்த மாதிரி volleyball நான் கண்டக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் ஃபஸ்ட்டு நான் தான் கை தூக்கினேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக volleyball. இத்தனை நாள் கிரிக்கெட் தான் ஆடிட்டு இருந்தோம். இப்போ volleyball னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிடுச்சு. அப்பா நமக்கு பிடிச்ச கேம் விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் ஃபஸ்ட்டு குரூப்பில் கை தூக்கினேன். அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட கேட்டுட்டே இருந்தேன், என்ன ப்ரோ டோர்னமெண்ட் இருக்கா இருக்கா இருக்கான்ட்டு. நான் சொல்கிறேன், பிளான் பண்ணிட்டு சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ thank you bro இந்த ஒரு அழகான கேமை கண்டக்ட் பண்ணதுக்கு. அண்ட் அந்த ஆந்தம் சாங் பார்த்தா சூப்பராக இருந்தது. நான் வர முடியலன்னு மிஸ் பண்ணுறேன் ரொம்ப. Thank you so much bro.
இதுதான் கோவை தண்டர்ஸ் எங்களுடைய லோகோ. இதை ரெப்ரசன்ட் பண்ணி தான் எங்க டீம் ஆட போறாங்க. அடுத்ததாக வந்து மதுரை ஹரிகேன்ஸ் அவங்களோட லோகோ போடுங்க போது வாங்க vice captain sir. Madurai ஹரிகேன்ஸை ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம டீம் தான் ஆட போறாங்க. ஸோ அடுத்ததாக வந்து Chennai Chennai storms Maka பண்ண ஆ மதன் பிரதர் வாங்க.
Chennai storm, Chennai storm Makapa sir.
செம்ம டைமிங் நான் வந்து வாங்க. ஓகே, திருப்பி மதுரை ஹரிகேன்ஸ்க்கு இவங்களே ரெப்ரசன்ட் பண்ணி மறுபடியும் இவங்களே ஆடுறாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். ஸோ சென்னை ஸ்டாம்ஸை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி மாக்காபான மதன் சார் இவங்க தான் ஆட போறாங்க. இந்த மூணு டீம் தான் இந்த செலிபிரிட்டி volleyball லீக்ல காம்படிட் பண்ண போறாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு பலத்த கைத்தட்டல் and all the best wishes. Okay, so first இந்த டீம் எல்லாத்தையும் உருவாக்குன கிஷோர் வாங்க. கிஷோர் இங்க வாங்க.
Kishore.
இவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் எங்களுக்காக. So thank you so much Kishore. நீங்க எல்லாரையும் இன்ட்ரோ பண்ணீங்களா? நீங்க யார் யாரை இன்ட்ரோ பண்ணிருக்கீங்க நீங்களே இன்ட்ரோ பண்ணுங்க.
தானே.
சொல்றா, நீ சொல்ற எல்லாமே ரிவீல் பண்ணி.
ஓகே, முகேஷ். ஸோ அவர் வந்துட்டு இப்போ cine field artist and serial artist எல்லாமே அவர் பண்ணிட்டு இருக்காரு ப்ராமினெண்ட்டாக. அம்பானி சங்கர் அவங்க, அவர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. V R K Krishnaiyer music director, singer. And Dasarathi இப்போ விடாமுயற்சி, அதுக்கு முன்னாடி பல அஜித் சார் படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. நிறைய ஆர்டிஸ்ட், நிறைய படத்தில் வில்லனாக பண்ணியிருக்காரு. ரிஷிகாந்த், ஸோ அவரும் பல படத்தில் வில்லனாக பண்ணியிருக்காரு. ஹீரோவாக ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி மச்சான் படம் பேர் சொல்றியா? ஆ, ப்ளூ ஸ்டார்லேயும் த்ரீ செவன்ட்டி இப்போ ரிலீஸ் ஆக போகுது. அதோட இன்னொரு படம் ஒரு போஸ்டர் பயங்கரமாக ஒன்று பார்த்தேனே, காட்டுப்புறா, அந்த படம் பண்ணியிருக்காரு. மதன் மதன் வந்துட்டு இந்த ஆராத்தி சீரியஸில் வந்துட்டு பண்ணியிருக்காரு. And now also is doing some web series for Hotstar. ஐயா வாங்க, ஆந்தம் சாங்க்கு மேஜர் பேக் போனே இவர் தான். ஸோ இசை இசை பிரதீப், கிக்கர்ஸ் டான்ஸ் குரூ. ஸோ இவர் வந்துட்டு நிறையா ஷோஸ்க்கு கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு, ஆன் ஸ்டேஜ் ஷோக்கு கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு, ரெண்டு மூணு மூவிஸ் பண்ணியிருக்காரு, வெப் சீரிஸ் பண்ணியிருக்காரு, நிறைய கவர் ஷோ கவர்ஸ் பண்ணியிருக்காரு. Thank you so much yeah. And okay, நான் ஃப்ராங்காக பேசிடுறேன். ட்ராஃபி வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, அதனால பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எங்க இருக்கு?
ஓகே.
எங்க
பிரீத்தி கேட்க சொன்னா மாகாப்பா ஷூட்டிங் வராது சார், இவங்க ரெண்டு பேரும் செய்து ஆடினவங்களுக்குலாம் என்ன ஆச்சு, என்ன what did you ஃபீல்னு கேட்க சொன்னாங்க. ஹவுஸ் ஆந்தம் அப்படின்னு கேட்க சொன்னாங்க.
நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பரா இருந்தது. ஒரு கே- ஆ, ஒன்னு இன்னும் கொஞ்சம் ப்ரோவோட மியூசிக் நல்லா இருந்தது. நான் இவரு சொன்னார் நான் தான் பண்ணேன் அப்படின்னாரு. சரி நீங்க ஏன் போட்டு காமிங்க, எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கேன் அப்படின்னு அஹ், ரெண்டு தடவை போட்டு காமிச்சாங்க. நல்லா இருந்தது. ஒரு ஆட் ஷூட் மாதிரி இருந்தது, நல்லா சூப்பரா. நான் வந்து கடைசியாக தான் தெரிஞ்சது ப்ரோ தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி. நான் யாரோ வந்து இப்போ ப்ரொஃபஷனலாக பண்ணுவாங்கல்ல, நிறையா ஆட் ஷூட்லாம் பண்ணுவாங்க அது மாதிரி. ஏன்னா இந்த பசங்களை வச்சு எடுக்கிறது கஷ்டம், எப்படி மேனேஜ் பண்ணி எடுத்தாங்கன்னு தெரியல. நல்லா இருந்தது. அந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றி டான்ஸ் ஆடுறது அது ஒரு நாளில் பண்ணுறது வந்து சூப்பரான விஷயம். நல்லா இருந்தது, சூப்பர்.
ஒரே கால் ஷீட் காலைல.
ஒரே கால் ஷீட் வரேன். ஆ.
சார், நான் உங்களை அதில் எதிர்பார்த்தோம், நீங்களும் வந்து அந்த ஹூக் ஸ்டெப்லாம் போடுவீங்க, பயங்கரமா டான்ஸ் ஆடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நான் ஏதாவது லீவு கிடைச்சா எங்கேயா ஓடுருவோமா, இந்த ஏரியாவிலே இருக்க மாட்டேன். ஸோ அன்னைக்கு பார்த்து இல்லை நான்.
Okay ஓகே
அதுவுமே இந்த ப்ராக்டிஸ்க்கு ஒரு ரெண்டு மூணு ப்ராக்டிஸ்க்கு வரல. சரி, கண்டிப்பாக ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், அடிச்சு பிடிச்சி ஓடியாந்தேன்.
ஃபைன்
ஸோ
இப்போ அடுத்தது எப்படி கண்டிப்பாக வருவாப்லன்னா காட்டடி மோகன் டார்கெட் பண்ணுவோம்.
இதுக்கப்புறம் நேராக எட்டாம் தேதி Meet பண்ண வேண்டியதுதான்.
sir. ஓகே சார், நீங்க சாங் பத்தி கொஞ்சம் ஃபியூ வேர்ட்ஸ்.
சாங்கில் வந்து அந்த பையன் டான்ஸ் ஸ்டெப்பை விட அந்த பையன் நடந்து வந்தது சூப்பராக இருந்தது. அந்த கேப் போட்டு ஒரு பையன், வெள்ளை கேப் போட்டு ஒரு பையன் சூப்பர் பண்ணியிருந்தார், நல்லா பண்ணியிருந்தாரு.
யாரு? ஆமாம் ஆமாம்.
அவர் தான் ஒரு மெயின் பில்லராக இருந்தார் அந்த சாங்கில்.
ஏன்பா கிரிக்கெட்டு volleyball விளாடலாமே?
ஸோ அதனால தான் மியூசிக் எப்போவுமே வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து மியூசிக் போட்டு ஹைலைட் பண்ணுவாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸ்னால மியூசிக் கொஞ்சம் ஹைலைட் ஆயிடுச்சு.
Very good.
ஸோ எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்கண்ணே. அந்த கை மட்டும் எனக்கு வரல அன்னைக்கு, ஒரு பக்கம் ஒதுங்கி இருந்ததுனால பண்ண முடியல. ஆனால் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க அந்த ஸ்டெப் போட்டு. சரத் அதில் வந்திருந்தா அப்படி ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. மேட்ச்லேயும் அதே மாதிரி கேமியோ ரோல் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி பிளேயர்ஸ் தவிர்த்து இன்னும் நிறைய பேர் வந்து டீமில் ஆடுறாங்க. ஷாரிக், ஜூனியர் எம்ஜிஆர், அப்புறம் வந்து ஹரிஷ் உத்தமன், அப்புறம் வந்து மோகன், அப்புறம் சரத், எல்லாருமே ஆடுறாங்க. ஸோ எல்லாருக்குமே all the best and best wishes. Thank you.
Okay sir. Okay sir, இன்னும் உங்களோ உங்களோட சாங் பற்றின உங்களோட ஒப்பீனியன்ஸ்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும். சொல்லுங்கள் sir.
Okay, first good morning to everyone. இந்த சாங் ஃபர்ஸ்ட் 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 நான் கிஷோர் ப்ரோக்கு வந்து thanks சொல்லிக்கிறேன். டார்லிங் வந்து எனக்கு கால் பண்ணி, ஐயா அந்த மாதிரி ஒன்று பண்ணணும், ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி, எனக்கு ஆடியோ அனுப்புங்கன்னு சொன்னேன். ஆடியோ கேட்டதுக்கப்புறமா ஓகே சாங் நல்லா இருக்குது, இதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹைப் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அப்புறமா தைபா, ஸோ அதோட மீனிங் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கொரியோகிராஃபியில் ஒரு ஹுக் ஸ்டெப் செட் பண்ணோம். அந்த ஹுக் ஸ்டெப் எல்லாராலையும் ஆட முடியணும், அண்ட் ஆல்சோ அது கனெக்ட் ஆகணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணோம். இது இதோட ஸ்கெட்சே எங்களுக்கு ரெண்டு நாள் போச்சு. பேக் டு பேக் நைட்டு பகல்னு உட்காந்து ஒர்க் பண்ணோம். அண்ட் ஷூட்டும் அதே மாதிரி தான் காலைல ஸ்டார்ட் பண்ணி ஷார்ப்பாக முடித்தோம். அதுக்கு கிஷோர் பாக் ரொம்ப thanks. அவர் தான் வந்து பயங்கரமாக புஷ் பண்ணிட்டு இருந்தார் அன்றைக்கி. அண்ட் என்னோட டான்சர்ஸ் நம்ம தசரதின் ஐயா, நம்ம ரிஷி ஐயா, இவங்கெல்லாம் வந்து பயங்கரம் பண்ணாங்க செட்டில் சரியான டான்ஸு. இதை தவிர்த்து ஹுக் ஸ்டெப்பை தவிர்த்து நிறையா ஆடினாங்க, நல்லா இருந்துச்சு எல்லாமே. ஆனால் கடைசியில் நாங்கள் ஹுக் ஸ்டெப்பை வர வச்சு பயங்கரமாக ஒரு வீடியோ ரெடி பண்ணிட்டோம்.